அன்பிற்கினிய புதுக்கோட்டை நகர் வாழ்கின்ற பொதுமக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, தொழிலாளர் தோழர்களே, வர்த்தக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் புதுக்கோட்டை மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக வணங்கி மகிழ்கின்றோம். இன்றைய தினம் காவிரி வெள்ளாறு வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக புதுக்கோட்டை திலகர் திடலில் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த மாதம் திருச்சியில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வலியுறுத்தி காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் புதுக்கோட்டை மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெறுகின்றது. புதுக்கோட்டை மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக தெருமுனை பிரச்சாரத்தின் நோக்கம் காமராஜர் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் திட்டக்குழு உறுப்பினராக இருக்கும் பொழுது இந்த காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை எடுத்துரைத்து அதற்கான நிதியை ஒதுக்க வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களிடம் கூறிய போது
தமிழக அரசியல் சூழ்நிலையில் இங்கு தமிழர்கள் வாழ்வதற்கே வழி இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் எந்த ஒரு அரசியல் அமைப்பும் முன்னெடுக்காத மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை வலியுறுத்தி காமராஜர் மக்கள் கட்சி நடத்தும் இந்த தெருமுனை பிரச்சாரமானது புதுக்கோட்டையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. டாஸ்மார்க்கிற்கு மதுபானம் கொண்டு போவதில் ஏதாவது சிக்கல் என்றால் இங்கு நடக்கின்ற ஆட்சியாளர்கள் கொந்தளிக்கிறார்கள். டாஸ்மார்க்கிலே பத்து ரூபாய் விலை ஏற்றம் என்று சொன்னால் அதற்கு கொந்தளிக்கிறார்கள். அதற்கு எல்லா இடங்களிலும் இணையதள வசதியுடன் எல்லாருக்கும் பில் கொடுக்க போகிறார்கள். இதற்கெல்லாம் இந்த திராவிட மாடல் பல கோடி ரூபாய் பணம் ஒதுக்கீடு செய்கிறது.
இந்த அரசியல் அமைப்பை, இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பை நாம் படிக்க வேண்டும். அதிலே நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று இருக்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய காவல்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் ஏதோ பேசிவிட்டார்கள் என்பதற்காக மக்களை எல்லாம் ஜெயிலே தூக்கி போடக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது.
சுதந்திர போராட்ட காலத்துல சமஸ்தானமா இது இருந்துச்சு. ஏனைய பகுதியெல்லாம் வருவாய் மாவட்டம் வெள்ளக்காரன்ட்ட, இது மட்டும் சமஸ்தானம். இந்த பக்கத்துல கல்லாக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, பாலைவனம்னு தமிழ்நாட்டுல முப்பத்தாறு ஜமீன்கள் எல்லாம் பஞ்ச ஏரியா. அப்பவே இந்த காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம் மன்னர்கிட்ட கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்ப இருந்த வெள்ளக்கார கவர்னர் பணம் இல்லைன்ட்டான். அப்புறம் நாடு சுதந்திரம் அடைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல மகாத்மா காந்தி புதுக்கோட்டை இதே வீதியில டவுன் ஹாலுக்கு வந்து பேசினாரு.
அப்புறம் நேரு வந்தாங்க, சத்தியமூர்த்தி வந்தாங்க, எல்லார்ட்டையுமே கூட்டத்துல சொன்னது. முதல் பிரஜா சோசியலிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த வல்லத்தரசு பார்லிமெண்ட்லயும் குரல் கொடுத்தாரு. இங்க தேர்தல் அறுபத்தி ஏழுல இருந்து வர்றப்ப திமுக அதிமுக பெரிய கட்சி தலைவர்லாம் அந்த தேர்தல்ல காவேரி குண்டாறு வைப்பாறு நிறைவேற்றப்படுவாங்க, ஒரே கைத்தட்டெல்லாம் இருக்கும். நாற்பத்தஞ்சு வருஷம் காரியமே ஆகல. திட்ட கமிஷன்ல மணியன் சார் மெம்பரா இருக்கப்ப கொஞ்சம் நகர்ந்து, அப்புறம் கலைஞர் கொஞ்சம் நகர்த்தி, அப்புறம் ஜெயலலிதா கொஞ்சம் நகர்த்தி, அப்புறம் எடப்பாடி கொஞ்சம் நகர்த்தி, ஆமா, ஒப்பந்தக்காரர்கள்ட்ட திமுக அதிமுக எம்பி எம்எல்ஏ மந்திரிகள் லஞ்சம் வாங்குறாங்க. அது தப்பு. அதுக்கு எதிரான சிந்தனை பொதுமக்கள்கிட்ட வரணும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஎம் கட்சியோட விவசாய அமைப்பு எல்லாம் இந்த காவேரி குண்டாருக்காக போர்க்குணம் மிக்க போராட்டங்களை புதுக்கோட்டையில இப்ப அவங்க எல்லாம் காணா போய் திமுகவோட எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டுன்னு.
துணை அமைச்சர்களாக, துணை முதல்வர்களாக அமைப்பது, இதற்கான இடர்பாடுகளை எப்படி களைவது என்பதை தான் சிந்திக்கிறார்களே தவிர, இந்த ஏழை மக்கள் விலைவாசியால் இன்றைக்கு குடும்பம் நடத்துவதற்காக தவித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா விலைவாசி அந்த அளவிற்கு வருமானம் மக்களுக்கு கூடியிருக்கிறதா என்றால் நிச்சயமாக.
எப்ப பார்த்தாலும் அந்த ஆறு வந்து வெறும் மணல் தான். இப்ப மணலையும் சுரண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பெருந்தலைவர் காமராஜர் காவிரி வெள்ளாறு வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை பற்றி யோசிக்க யோசித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எந்த ஒரு நல்ல திட்டமாக இருந்தாலும் அது பெருந்தலைவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது, அவர் தொடங்கி வைத்தது, அவர் யோசித்த திட்டமாக தான் இருக்கின்றது. ஆகட்டும், இந்த திட்டத்துக்கு இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறேன்னு முதல்வர் ஸ்டாலின் சொன்னாரு, அதையாவது தந்தாரா? எதுவும் செய்யறது இல்லை. இந்த திட்டத்துக்கு இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் வேணும். அந்த இருபத்தோராயிரம் கோடி ரூபாயை நீங்க மொத்தமா ஒதுக்குனீங்கனாலே இதை செயல்படுத்துறதுக்கு பத்து வருஷம் ஆகும். நீங்க வெறும் இருநூறு கோடி ஒதுக்கி இருக்கீங்க. மத்திய அரசு சொல்றீங்க தமிழ்நாட்டு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குறது இல்லை. நீங்க என்ன பண்றீங்க? தமிழகத்திலுடைய மாவட்டங்களுடைய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குறீங்களா? எதுவும் கிடையாது.
கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி அந்த ஏழு மாவட்டங்களுக்கு பயன் கிடைக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே வந்த திராவிட கட்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அறுபது ஆண்டுகளை பூர்த்தி செய்ய போகின்றது. அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தலைவராக செயல்பட்ட பழைய காங்கிரஸ் கட்சியானது தோற்று பேச்சுகள் மூலமாக தமிழக மக்களை ஏமாற்றி இந்த திராவிட கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்து இந்த இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த அறுபது ஆண்டுகள் மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாறி மாறி ஆட்சி செய்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது.